சாத்தான்குளத்தில் விஜயின் புதிய படத்தை கொண்டாடும் வகையில் எழுபது அடி உயரம் உள்ள பதாகை வைக்கும் பணி தீவிரம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் நடிக்கக்கூடிய புதிய படமான ஜனநாயகன் படத்தை வருகின்ற ஒன்பதாம் தேதி திரையரங்கில் திரையிடப்பட உள்ளது. இந்த நிலையில் விஜய் நடிக்கக்கூடிய ஜனநாயகன் படத்தை கொண்டாடும் வகையில் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் லட்சுமி தியேட்டரில் தமிழக வெற்றிக் கழக மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் அன்னை சரவணன் தலைமையில் எழுபது அடி உயரமுள்ள பதாகை வைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அது மட்டுமில்லாமல் அன்று காலை ஒன்பது மணி காட்சி அனைத்து ரசிகர்களுக்கும் இலவசமாக பார்க்கவும் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொறுப்பாளர் அன்னை சரவணன் ஏற்பாடு செய்துள்ளார். அது மட்டுமில்லாமல் திரையரங்கில் முதல் நாள் இலவசமாக உணவு வழங்கவும் மேள தாளத்துடன் கொண்டாட விஜய் ரசிகர்கள் மற்றும் தமிழக வெற்றிக் கழக பொறுப்பாளர்களும் ஆர்வமுடன் உள்ளனர். தூத்துக்குடி மேற்கு மாவட்டத்தில் மக்களோடு மக்களாய் இணைந்து கட்சி பணியாற்றி வரும் அன்னை சரவணனை பொதுமக்களும் ரசிகர்களும் பாராட்டி வருகின்றனர்.
நம்ம தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் அஹ், லட்சுமி தேட்டரில், சாத்தான்குளம் லட்சுமி தேட்டரில் நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கான வேலைகளை வந்து இப்போ நாங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கோம். இதில் வந்து அஹ், அறிவிப்பு பலகைகள், அதுபோக எழுபது அடியில் ஒரு கட் அவுட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதுபோக அன்னதானம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி ரசிகர்களுக்கு வந்து ஷோ போகிறோம் மொத்தமாக எடுத்து அதை கட்டணம் இல்லாமல் கொடுக்குறோம். இது போக அஹ், அன்னதானம், அஹ், மேல மேலதானங்கள் மற்றும் அந்த வான வேடிக்கை எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
விஜய் அந்த படத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம், எங்கள் இந்த படம் வெள்ளி விழா கட்டாயம் வந்து அடையும். அதையும் தாண்டி பெரிய ஒரு வசூல் சாதனை, இதுவரையும் தமிழ்நாடு இல்லாத ஒரு சாதனையை வந்து படைக்கும். நாங்கள் ஏன்னா இன்றைக்கி எல்லாரும் ஓ- இன்னைக்கு ஒவ்வொரு ஆளும் சில களத்தில் இறங்கி உழைச்சிட்டு இருக்கோம்.
சரி, பேர்?
அஹ் அன்னை விஜய் சரவணன், தூத்துக்குடி மேற்கு மாவட்டம்.